Hi friends, welcome to Myexam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போஸ்ட் ஆஃபீஸ் வேலை சம்மந்தமாக இப்போ ரீசெண்டாக இருக்கிற பிரச்சனைகள் பற்றி, அதுக்கான பதில்கள் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி கம்யூனிட்டி டேப்பில் கேட்டிருந்தேன், நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. பேசிக் டீட்டெயில்ஸ் யாரும் கேட்காதீங்க, ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோ போட்டாச்சு. லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன யாருன்னா எலிஜிபிள், ஸோ இருபது ப்ரிஃபரன்ஸ்னால் எப்படி கொடுக்குறது, என்னென்ன பிரச்சனை பண்ணால் என்னென்ன எப்படி சமாளிக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக வீடியோ இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. எது எது உங்களுக்கு தேவையோ அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இன்றைக்கி நம்ம இப்போது OBC certificate March முப்பத்தொன்று வரைக்கும் தான் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு நாளில் OBC certificate எடுத்தாச்சு, அதையும் பார்க்க போகிறோம். OTP பிரச்சனை இப்போ நிறைய இருக்குது, அதை பார்க்க போகிறோம். Payment பிரச்சனை, அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸு, மறுபடியும் இருபது preference எப்படி கொடுப்பதுங்கிறது பார்க்க போகிறோம். இந்த இருபது ப்ரிஃபரன்ஸுங்கிறது நம்ம ஆல்ரெடியே கொடுத்தாச்சு, வீடியோவும் போட்டாச்சு. பட் இன்னும் நிறைய பேருக்கு அது அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. அதனால் மறுபடியும் நான் சொல்கிறேன், இருபது preference எப்படி கொடுக்குறது இந்த ஆர்டரில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் அதனால் இதுனா எனக்கு ஆல்ரெடி ப்ராப்ளம் இல்லை, எனக்கு இது எல்லாமே தெரியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பார்க்க வேண்டாம், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இதில் பிரச்சனை இருக்குன்னா ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. OBC சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களாகவே ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் esevai மையத்தில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்களே ஃபார்ம் வாங்கி நீங்களே விஏஓ ஆர்ஐ இந்த மாதிரி சைன் வாங்கி மேனுவலாகவும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு மார்ச் முப்பத்தொன்னோட வேலிடிட்டி முடிஞ்சிருக்கும். ஸோ அது வந்து வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி நிறைய பேர் அதை வச்சு அப்ளை பண்ணியிருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செலெக்ஷனுக்கு போகும்போது நியூ புதுசு நீங்கள் வாங்கிட்டு போனால் போதும். அதே சர்டிஃபிகேட் வச்சு இப்போ ஏப்ரல் மாதமும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதுலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹெல்ப்லைனில் ரெண்டு எல்லாமே சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. ஹெல்ப்லைனில் நீங்கள் கேட்டாலே சொல்லுவாங்க. நிறைய பேர் உங்களை குழப்பிட்டு இருக்காங்க, ஏப்ரல் மாதம்னா பண்ணக்கூடாது, அப்ளை பண்ணக்கூடாது இந்த சர்டிஃபிகேட்டை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா இல்லை, ஹெல்ப்லைனில் நீங்கள் கேட்டு பார்த்தாலே சொல்லுவாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு புதுசு வந்து சீக்கிரமாக லாஸ்ட் டேட்டுக்குள்ளே கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி கிடைக்காது அப்படின்னா நீங்கள் அந்த மார்ச் முப்பத்தொன்று சர்டிஃபிகேட் வச்சு இப்போவும் நீங்கள் ஏப்ரல் மாதமும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஹெல்ப்லைனில் எதுவும் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. ஸோ அவங்க சொல்லிட்டாங்க. ஏற்கனவே OBC certificate apply பண்ணிவிட்டு மார்ச் முப்பத்தொன்று வேலிடிட்டி முடியுது. அதனால் நான் புதுசாகவும் ஏப்ரல் ஒன்றில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஒரு சில பேருக்கு உங்கள் சர்டிஃபிகேட் வேலிடிட்டின்னு முடியல அப்படின்னு ஒரு எரர் மெசேஜ் காட்டுது. அப்படி நீங்கள் புதுசாக மறுபடியும் அப்ளை பண்ணும்போது எதுவும் எரர் காட்டுச்சு அப்படின்னா அந்த எரரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களோட பழைய அந்த மார்ச் முப்பத்தொன்று OBC certificate இருக்கலாம், அது எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டையுமே அவங்களோட மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணி விட்டுருங்க. சென்ட் பண்ணி என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா, என்னோட OBC வந்து மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முடியுது, நான் வந்து ஏப்ரல் ஒன்றாந்தேதி தான் நான் வந்து இந்த மாதம் அப்ளை பண்ணுறேன், ஆனால் வந்து எனக்கு இந்த மாதிரி எரர் காட்டுது. ஸோ அப்படின்னு நீங்கள் வந்து மெயில் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. இப்போ நான் மெயில் பண்ணி விட்டுருக்கேன், எனக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அதை சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே அந்த டிஎன்இசேவை வெப்சைட்டில் இருக்குது. இந்த பிரச்சனை யாருக்கும் இருந்தால் இதே இதே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் OBC certificate ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது இன்கம் சர்டிஃபிகேட் நான் கொடுக்கல. Photo, Aadhaar card, community certificate, self declaration இந்த நாலு தான் கொடுத்துருந்தேன். ரெண்டே நாளில் எனக்கு சர்டிஃபிகேட் ரெடி ஆயிடுச்சு. சில இடத்துல விவோ வர சொல்கிறாங்க, இரநூறுவா கேட்குறாங்க, முந்நூறுரூவா கேட்குறாங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா கேட்டால் யாரும் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கள வீடியோ எடுத்து கொடுங்க, நம்ம மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்படி காசு கேட்குற ஆட்களை அட்லீஸ்ட் சஸ்பெண்ட் ஆகிட்டு பண்ண வைக்கணும்.
O B C certificate apply பண்ணி எத்தனை நாளில் வரும் நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. அது வந்து ஒவ்வொரு இடத்த பொறுத்து மாறும். ரெண்டு நாளில் வரலாம், மூணு நாளில் வரலாம், அஞ்சு நாளில் வரலாம், பத்து நாளில் வரலாம், பதினஞ்சு நாளில் கூட வரலாம். நான் ஒருத்தருக்கு இப்போ ரீசெண்டாக அப்ளை பண்ணி கொடுத்தேன். ஸோ ரெண்டே நாளில் வந்திருக்கு. இருபத்தெட்டாந்தேதி அப்ளை பண்ணேன், முப்பதாந்தேதி certificate ரெடி. O B C certificate இப்படி தான் இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா உங்கள் ஃபோட்டோ டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ கடைசியில் பார் கோட் தான் இருக்கும், அந்த சைனுக்குன்னு அப்படின்னு எதுவுமே இருக்காது. ஸோ இருபத்தெட்டாந்தேதி நான் அப்ளை பண்ணேன், முப்பத்தோராந்தேதி வேலிடிட்டி, முப்பதாந்தேதி சர்டிஃபிகேட் ரெடி, ரெண்டே நாளில் ரெடி. அடுத்ததாக Payment ப்ராப்ளத்தை பற்றி பார்ப்போம். ஸோ நிறைய பேர் பேமெண்ட் பண்ணிட்டேன், எனக்கு அடுத்த ஸ்டெப் போக மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கு நல்ல ஃப்ரீ டைமில் நீங்கள் பண்ணுங்கள். வெப்சைட் ரொம்ப டவுனாக இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ண வேண்டாம். அப்படியே பண்ணீங்க அப்படின்னா கூட அந்த பேமெண்ட்டோட ரிசிப்ட் ஒன்று வந்துடும். ஸோ அதை வந்து எவிடன்ஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எதுவும் பிரச்சனை அப்படின்னா அவங்களோட மெயில் ஐடி அந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து நீங்கள் வந்து அதை ப்ராப்ளத்தை சென்ட் பண்ணி விட்டுருங்க. அவங்க அதை வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க, என்ன ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த ஃபீஸு அதை மறந்துட்டீங்க, அந்த ரிசிப்டை எடுக்கிறதுக்கு மறந்துட்டீங்க கூட, அது கூட ரிஜிஸ்ட்ரேஷன் டேப்பில் கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வந்து அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன், ஃபர்கெட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக எல்லாருக்கும் இருக்கிற ப்ராப்ளம் O T P problem. O T P வரல, O T P வரலன்னு. ஸோ அது உங்கள் தப்பு இல்லை. ஸோ மேக்ஸிமம் அது வந்து வெப்சைட் ப்ராப்ளம் தான், தானாக தான் சரியாகும். அது வரைக்கும் நீங்கள் நம்ம தான் பொறுமையாக இருக்கணும். ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம், சீக்கிரமாக சரி பண்ணிடுவாங்க. வெப்சைட் ப்ராப்ளம் தான், ஒரு சில ஒரு நேரத்தில் நான் நம்மக்கிட்டையும் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ என்னென்ன ப்ராப்ளம் எதனா சேஞ்ச் பண்ண பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் நான் பின்னால் சொல்கிறேன். ஸோ அதையும் பண்ணி பாருங்கள், ஒர்க் ஆகுதான்னு. இப்போ முக்கியமாக எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னா O T P வரமாட்டேங்குது அப்படின்னு. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னா கிடச்சிருக்கும், அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ண போவீங்க. அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த O T P வராது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. இதுக்கு முக்கியமான முதல் காரணம் வந்து வெப்சைட் ப்ராப்ளம், சர்வர் ப்ராப்ளம். நீங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல, தானாக தான் சரியாகும். ஸோ இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. ஸோ அதனால் பொறுமை காத்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ ஹெல்ப்லைனை கேட்டபோது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த வெப்சைட் ப்ராப்ளம் இப்போ O T P problem சரியாயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அது எவ்வளோ நேரத்துக்கு ஒர்க் ஆகும்னு சொல்ல முடியாது. நிறைய ஃபேக்டர்னால இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம். ஃபஸ்ட்டு ஃபேக்டர் வந்து இந்த இதோட சர்வர் ப்ராப்ளம். ஸோ அதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் ஹியர்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் ரிஜிஸ்டர் ஹியர்னு கொடுத்த உடனே உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறந்து போச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது, உங்களோட O T P வரல அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பரை மாற்றுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. First problem server problem. So ஒருவேளை ரெண்டாவது ப்ராப்ளம் வந்து உங்களோட மொபைல் நம்பரில் கூட ப்ராப்ளம் இருக்கலாம். அதனால் நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கூட இது இதில் வந்து மொபைல் நம்பர் மாற்றுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் போய் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களோட பழைய மொபைல் நம்பர், புது மொபைல் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய இதுக்கு இன்கமிங் மெசேஜ் வர மாட்டேங்குது, டவர் ப்ராப்ளம், அந்த மாதிரி உங்கள் உங்கள் சிம் கார்டில் கூட ப்ராப்ளம் இருக்கலாம். நான் எல்லாம் பண்ணிட்டேன், இன்னும் மறுபடியும் அப்ளை பண்ணும்போது O T P வரல அப்படின்னா ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ சர்வர் எப்பவும் சரியாகும்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு சரியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது எந்த எந்த டைம் வரைக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குது. ஸோ அதனால் எப்போனாலும் நீங்கள் அது சரி பண்ணிடலாம். ஒன்றும் கவலைப்படாமல் இருங்க, ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்து அப்ளை ஜஸ்ட் அப்ளை தானே பண்ண போகிறீங்க, நீங்கள் எதுவும் தப்பு பண்ண போகிறதில்ல.
ஃபஸ்ட் இந்த ஹோம் பேஜில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் கூகுள் குரோம் ப்ரௌசரில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அப்ளிகேஷனை பிரிண்ட் எடுக்கணும்னா கூட நீங்கள் அதை பிடிஎஃபாகவே சேவ் பண்ணிக்கலாம். யூசி ப்ரௌசர் வேண்டாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்டர்னு இருக்குது, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பே ஆன்லைன், நீங்கள் ஃபீஸ் கட்டுறதுக்கு அதை யூஸ் பண்ணுவீங்க. அடுத்தது அப்ளை ஆன்லைன், நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை ஆன்லைன் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. அடுத்தது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பொறுத்த வரைக்கும் உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதில் வந்து அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் போய் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்களோட மொபைல் நம்பரு, உங்களோட சர்க்கிள் தமிழ்நாடு அதெல்லாம் சூஸ் பண்ணிட்டு பிரிண்ட் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கூகுள் குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு பிடிஎஃபாகவே சேவ் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ஷன் நிறைய இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க, கொடுக்குற சமயத்தில் பார்த்து உங்களுக்கு அந்த எரர் வந்துடுது அப்படின்னா உங்கள் இது வந்து அப்ளிகேஷனில் அந்த நீங்கள் கொடுத்த ப்ரிஃபரன்ஸ் ஆட் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கூட நீங்கள் பிரிண்ட் அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுவும் எரர் பண்ணுவோம் அப்ளை பண்ணும்போது எதுவும் எரர் ஆகிட்டு க்ளோஸ் ஆகிட்டு அப்படின்னா கூட இதை பண்ணும்போது நீங்கள் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆயிருக்கா இல்லையா, நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் ஆகலைன்னா இதில் வந்து பிரிண்ட் காட்டாது, உங்கள் அப்ளிகேஷன் கம்ப்ளீட் இல்லை அப்படின்னு தான் காட்டும். ஸோ அதை வச்சு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மேலே இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறந்து போனால் கூட எடுத்துக்கலாம். ஃபீஸ் கட்டின ஐடி எடுத்து மறந்து போனாலும் அதில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த OTP problem வந்து நீங்கள் வந்து ஒரு ஏர்லி மார்னிங் அதிகாலையில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேருக்கு அது ஒர்க் ஆகுது. ஒன்றும் அவசரம் இல்லைன்னு டைம் இருக்குது. லாஸ்ட் டேட்டு ஏப்ரல் பதினஞ்சு தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அதனால் மெதுவாக நீங்கள் பண்ணிக்கலாம். இருபது preference எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க, டாக்குமெண்ட்னா அப்லோட் பண்ணிட்டேன், சப்மிட் கொடுத்துட்டேன், அதுக்கு பிறகு நீங்கள் அது ஒரு அஞ்சு preference கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுப்பீங்களா, அதுக்கு பிறகு தான் மறுபடியும் preference கொடுக்க முடியும். நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது வெறும் அஞ்சு அஞ்சு தான் கொடுக்க முடியும். நீங்கள் சப்மிட் பண்ணி முடித்த பிறகு மறுபடியும் லாகின் பண்ணி இன்னொரு அஞ்சு, மறுபடியும் லாகின் பண்ணி இன்னொரு அஞ்சு, இப்படி லாகின் பண்ணி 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 அஞ்சு அஞ்சாக தான் கொடுக்க முடியும். மொத்தம் இருபது கொடுக்கலாம். ஃபீஸ் இல்லாதவங்களுக்கு நோ ப்ராப்ளம், ஃபீஸ் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸுக்கும் நூறுரூவா கட்டணும். இப்போ இருபது preference எப்படி கொடுக்குறேன்னு பார்ப்போம். ஃபீஸ் இருக்கிறவங்களுக்கு, ஃபீஸ் இல்லாதவங்களுக்கு எல்லாத்துக்கும் எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அஃபிஷியல் வெப்சைட் போய்க்கோங்க, லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் அப்ளை ஆன்லைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடியே ரிஜிஸ்டர் பண்ணி ஃபீஸ் கட்டி அப்ளை ஆன்லைன் கிளிக் பண்ணி டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணி preference ஒரு அஞ்சு இது செலக்ட் பண்ணி எல்லாமே முடிச்சிருப்பீங்க. ஸோ அப்ளிகேஷன் ஜென்ரேட் ஆகிருக்கும், அதோட உங்கள் வேலை முடிஞ்சு. அதுக்கு பிறகு நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் preference கொடுக்குறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அஞ்சு கொடுத்துருவீங்க, மீதி பதினஞ்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஃபீஸ் இல்லாதவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான். ஃபீஸ் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸுக்கும் நூறுரூவா எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டியிருக்கும். ஸோ அப்ளை ஆன்லைன் கொடுத்த பிறகு உங்கள்கிட்ட ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும், என்ன சர்க்கிள் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஸோ அதை கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்துடும். ஓகே கன்டினியூ பண்ணுறீங்களான்னு கேட்கும். ஸோ இது இது வந்து யாருக்கு கேட்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் இருக்காது. ஸோ லேடிஸு, எஸ்டி, எஸ்டி இந்த மாதிரினா இருப்பீங்களா, ஸோ அவங்களுக்கு டேரெக்டாகவே அப்ளை பண்ணுற ஆப்ஷனுக்கு இந்த preference கொடுக்குற ஆப்ஷனுக்கு போயிடும். ஸோ நீங்கள் இதை ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா டேரெக்டாகவே preference கொடுக்க போயிடலாம். ஸோ நீங்கள் ஓகே கொடுத்தோன்னே இது வரைக்கும் மொத்தம் இருபது இது நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் பதினாலு இது கொடுத்துருக்கீங்க, மீதி ஆறு இது இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில் காட்டிடும். இது வரைக்கும் நீங்கள் எத்தனை கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளோ மிச்சம் இருக்குது எல்லாமே காட்டிடும். ஸோ மறுபடியும் நீங்கள் வந்து அஞ்சு preference கொடுக்குறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களோட preference choose பண்ணிட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஒரு அப்ளிகேஷன் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ அதில் நீங்கள் என்னென்ன கொடுத்தீங்களோ அது வந்து ஆட் ஆயிரும். ஃபஸ்ட்டு நீங்கள் அஞ்சு தான் கொடுத்துருப்பீங்க, மறுபடியும் இதில் ஒரு அஞ்சு இருக்கும். ஸோ இது அஞ்சு preference கொடுத்த பிறகு உங்களுக்கு மொத்தம் பத்து ப்ரிஃபரன்ஸாக காட்டிடும்.
நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னா அப்ளிகேஷன்னா பிரிண்ட் ஆயிரும். ஸோ ஜென்ரேட் ஆயிரும். அதில் வந்து நீங்கள் கொடுத்த ப்ரிஃபரன்ஸ் ஃபுல்லாகவே இதில் காட்டிடுவாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அஞ்சு தான் கொடுத்துருப்பீங்க, அஞ்சு மட்டும் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேட் ஆகும்போது அந்த அஞ்சு தான் காட்டும். அதுக்கு பிறகு இந்த ஃபஸ்ட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ராவாக அந்த அஞ்சு காட்டும். ஸோ அப்படி கொடுத்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு இதாக நீங்கள் எவ்வளோ கொடுத்துருக்கீங்களோ எல்லாமே இதில் காட்டிடும். ஸோ இது எல்லாமே ஃபீஸ் இல்லாதவங்களுக்கு, ஃபீஸ் இல்லாமல் டேரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணணுன்னு உள்ளே போயிடும். ஃபீஸ் இருக்கிறவங்களுக்கு அப்படி போகாது. நீங்கள் அப்ளை ஆன்லைன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எரர் வரும், no pending fees, please pay fees at online அந்த மாதிரி காட்டுவாங்க. ஸோ ஃபீஸ் கட்டுற கேட்டகரியாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் அந்த பே ஆன்லைன் கொடுத்து அந்த உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் யூஸ் பண்ணி ஃபீஸ் கட்டிக்கணும். கட்டின பிறகு நீங்கள் மறுபடியும் அப்ளை ஆன்லைன் கொடுத்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணி மறுபடியும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம். ஒவ்வொரு அஞ்சு ப்ரிஃபரன்ஸ்க்கும் நூறுரூவா கட்டணும். நான் ஃபஸ்ட்டு என்ன ஃபீஸ் கட்டிட்டேன் அப்படின்னா சொல்லக்கூடாது. ஸோ ஒவ்வொரு அஞ்சுக்கும் நூறுரூவா கட்டணும், ப்ளஸ் டேக்ஸ் கட்டணும். ஃபஸ்ட்டு கட்டும்போது நீங்கள் அப்ளை பண்ணும்போது நூறுரூவா கட்டி டேக்ஸ் கட்டி நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. மீதி மறுபடியும் அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது மறுபடியும் நூறுரூவா கட்டணும். அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் அஞ்சு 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 அஞ்சா தான் நீங்கள் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு ஃபீஸ் கட்டுற கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் இருபது ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது ஒரு நூறுரூபா, அதுக்கு பிறகு ஒரு மூணு வாட்டி கொடுக்க போகிறீங்க, மொத்தம் நானூறுரூவா ப்ளஸ் டேக்ஸ் உங்களுக்கு வரும். ஃபீஸ் இல்லாத கேட்டகரியாக இருந்தால் முற்றிலும் ஜீரோ. முக்கியமான ஒன்று, நீங்கள் ஃபீஸ் கட்டணுன்னா உங்கள் சக்ஸஸ்ஃபுல் வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பேஜை அந்த ரிசிப்ட்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபியூச்சரில் உங்களுக்கு ப்ராப்ளம் இப்போ நிறைய பேருக்கு ஃபீஸ் கட்டினாலுமே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியல, மறுபடியும் அதே எரர் காட்டுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களோட அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து இவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்கல்ல, staff dot T N at India post dot G O V dot in. So அந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணி உங்களோட காரணத்தை சொன்னால் அவங்க ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வெப்சைட் ரொம்ப ஸ்லோ ஸ்லோவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிக்க வேண்டாம், ஃப்ரீயாக இருக்கிற டைம் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோ போடுற டைம் வெரி ஸ்லோ. அதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளைனா பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ எந்த இருபது இடத்த நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு பேப்பர் பெண்ணை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இடமா நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். ஸோ அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சும்மா போடுறதுக்கு அப்படி ஒரு பேப்பர் எடுத்து வந்து அந்த இருபதையும் நீங்கள் எதுனா நம்ம சூஸ் பண்ணலாம், நம்மளுக்கு எதுனா செட் ஆகும் அப்படின்னு நீங்கள் தான் ரெடி பண்ணணும். ஸோ இதில் வந்து கடைசியில் பி ஒன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது அந்த இடத்துல தான் உங்களுக்கு வேலை இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கடலூர் வந்து டிவிஷனு, ஹெட் ஆஃபீஸ் வந்து சிதம்பரம், சப் ஆஃபீஸ் வந்து அண்ணாமலை நகர், பி ஒன்னு கொடுத்துருக்காங்களா பிரான்ச் ஆஃபீஸ் காவாரப்பட்டு, இந்த மாதிரி இந்த இடத்துல தான் உங்களுக்கு வேலை. ஸோ அதனால் அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம இந்த காவாரப்பட்டு அப்படிங்கிற இடத்துல தான் வேலை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.